வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது C D S L, Central Depository Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இவங்க வந்து high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு சொல்லலாம். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ எப்போ வந்து இபிஎஸ் உடைய லெவல் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி முப்பத்தி நாலுன்னு இருக்கு. ஸோ இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பார்த்தோம்னா இருபது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் annual annualised profit and loss அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அப்படிங்கிற லெவல்ல இது வந்து இப்போ இருக்கு. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சாரி குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா நாலு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, முப்பது கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் ஒரு ஒரு ரூபா நாற்பது பைசா குறைஞ்சு நாலு புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பதினாலு குவார்டருக்கு இருக்கு. பதினாலு குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செப்டம்பர் மாசத்துக்கு வந்து இவன் வந்து ஏழு புள்ளி எட்டு வரைக்கும் வச்சிருக்கிறான் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இடத்த கடக்கும் போது தான் நமக்கு ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு. அந்த ஒரு ரீஜனுக்குள்ள மெயின்டைன் ஜோனுக்குள்ள மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். மேலே பிரேக் அவுட் கொடுத்து போறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து பார்த்தோம்னா இவன் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த மூணு குவார்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கிறான். அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு இருபதுங்கிற இதுல இருந்து இவன் இந்த இடத்துல இருபத்தி அஞ்சுக்கு வந்திருக்கிறான்.
இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகுமா அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ப்ளஸ் இபிஎஸோட டிடிஎம் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே மாட்டியிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து அஞ்சு புள்ளி அறுபத்தொம்போது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எண்பத்தி நாலு புள்ளி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி பதினெட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ நமக்கு வந்து இதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபிஎம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ்க்கு எடுத்துக்குவோம். இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி ரெண்டு, இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்று. இப்போ இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது, அதுக்கப்புறம் தென் சப்சிக்வெண்ட்டாக கியூ ஃபோரோட கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பத்து பைசா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சு, இது ஒரு லெவல், அதில் பத்து பைசா லெவல் ஒரு ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. பத்து பைசா கம்மி கண்டிப்பாக டிக்ரீஸ் தான். அதே சமயத்தில் ஒரு பத்து பைசாங்கிற ஃப்ராக்ஷனுங்கிறத தூக்கிட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கு லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். கரெக்ஷனுக்கு இல்லை, இது வந்து ஃப்ராக்ஷனை நம்ம வந்து எலிமினேட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் கன்சாலிடேட் வந்து ஆகிறது, கன்சாலிடேட் மூமெண்ட்டு சைட்வேஸ் மூமெண்ட்டுக்காவது வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் கியூ ஃபோரை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் கூட இருக்கிறதுனால, கியூ ஃபோரை காட்டிலும் கிட்டத்தட்ட முப்பத்தோரு பர்சன்ட் கூட இருக்குது. அதனால இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சார்ட் ஆஃப் ஒரு அப்சைட் மூமெண்ட் லேசாக கொடுத்துட்டு தென் எகெயின் திருப்பி வந்து இது பார்த்தோம்னாக்க இந்த ஆறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு இந்த லெவல் வரைக்கும் எகெயின் திருப்பி இது வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு, அதாவது செகண்ட் குவார்டர் கியூ டூக்கு பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறது ஏழு புள்ளி எட்டு. அப்போ இவன் மேலே உடச்சு போகணும்னா ஏழு புள்ளி எட்டுக்கு மேலே எடுத்து உடச்சு கொண்டு போனான்னா தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்காவது அப்சைட் மூமெண்ட்டை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இல்லாட்டி இது வந்து எய்தர் கன்சாலிடேட் இல்லாட்டி கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேத்தமேட்டிக்கலாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு லாஜிக். ஆனால் ட்ரேடர்ஸ் இதெல்லாம் பிரேக் பண்ணி யூகத்தில் ஸ்பெகுலேஷன்ஸில் மேலே ஏற்றணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நமக்கு மேத்தமேட்டிக்கலாக ஒரு லாஜிக்கலாக நமக்கு வந்து ஒரு ரீசன் கிடைக்குதா அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூமெண்ட்டுக்கான ரீசன் இப்போ கிடைக்கல, கரெக்ஷனுக்கோ இல்லாட்டி சைடு வேஸ்க்கோ தான் கிடைச்சிருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட் அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது இருக்கிற பட்சத்தில் இதோடைய நார்மல் ட்ரேடிங், இந்தியாவில் இருக்கக்கூடிய நார்மல் ட்ரேடிங்கில் வந்து பார்க்கும்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது மூணு முந்நூற்றி பத்துலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது. இப்போ இதெல்லாம் தாண்டி ஒரு மூணு மடங்குக்கு மேலேயே தாண்டி போயிருக்கிறான்னு வச்சுக்குவோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் டூலேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சைக்கிள் ஆர் ஃபைவ் வரைக்கும் தான். இப்போ நமக்கு வந்து ஆர் டூங்கிறது எழுநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்போது, ஆர் ஃபைவ் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஆர் த்ரீ வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். எகைன் திருப்பி ஆர் ஃபோரை கட் பண்ணி போகிறான். இது வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணியிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது மேலே ஏறுறது, இது தாண்டியெல்லாம் மேலே ஏறுறதுக்கான ஸ்கோப் இல்லை. ஒருவேளை இருபத்தி ஆறு அப்படிங்கிறத ஒட்டி, ஆல்ரெடி வந்து இருபத்தி ஆறு தான் ஹை வச்சிருக்கிறான்னா, அந்த இருபத்தி ஆறுங்கிறத ஒட்டி இவன் வர்றதுனால திருப்பி வேணா ஒரு ஆர் ஃபைவ்க்கு டச் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்கும், இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்குவோம், ஆயிரத்தி எண்ணூறுன்னு வச்சோம்னா கூட ஒரு இரநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து மிட் பாயிண்ட் லெவல். இது வந்து அப்ராக்சிமேட்டாக நான் மிட் பாயிண்ட் லெவலில் மார்க் பண்ணுறேன். இந்த ரேஞ்சுக்கு வந்து மிட் பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ மிட் பாயிண்டோடைய ரீஜன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் R four R five R four R ஃபைவோட mid point ஆயிரத்தி அறநூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ரீஜன் கரெக்டு. ஸோ இப்போ இந்த ரீஜன் வரைக்கும் இது வந்து போயிட்டு அப்படியே வந்து திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அப்படி கரெக்ஷன் வருதுன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் வந்து இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸாக இருந்தால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு உண்டுங்கிறத தகவல் பார்த்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.